Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த தொகுப்பில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, ஆண்கள் வீட்டில் இருக்க பூஜை அறையை சுத்தம் செய்யலாமா அல்லது ஆண்கள் வீட்டில் இருக்க விளக்கை வந்துட்டு ஏற்றலாமா அப்படிங்கிற சில கேள்விகள் நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதுக்கான விடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இந்த கேள்வி முதல்ல உங்களுக்குள்ளே வந்தது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். பெரும்பாலும் வந்துட்டு வீட்டில் பூஜை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் முதன்மையாக இருப்பது பெண்கள் தான். அவர்களுக்கு தான் முக்கியத்துவம், அதில் எந்த மாறுபாடுமே கிடையாது. ஆதி காலம் தொட்டே அதுதான் வந்திருக்கு. சரி, பார்த்தோம் அப்படின்னா பூஜை அறையில் வந்துட்டு ரொம்ப கேர் பண்ணிக்கிறவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க. அதே போல் விளக்கு ஏற்றுறதாகட்டும், பூஜை பண்ணுறதாகட்டும், முன்னின்று செய்பவர்களாகட்டும் எல்லாம் பெண்களாக தான் இருக்கிறாங்க. நம்மளும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். அப்போ பூஜை அறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்துட்டு பெண்கள் தான் முன்னின்று செய்யணுமா அப்படின்னா கட்டாயம் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் ஆண்கள் செய்யக்கூடாது அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ சொல்லிடலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்துட்டு எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க, கடினமாக உழைக்கக்கூடியவங்க, வெளியே போயிட்டு குடும்பத்தை காக்கணும் அப்படின்றதுக்காக. அதனால் காலையில் நேரமே எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அப்படிங்கும் போது அவங்களால சரிவர இந்த பூஜை பணிகளில் அல்லது பூஜை அறை இது போன்றவற்றை பராமரிக்கிறது இதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு வகையில் நேரம் இல்லாமலே இருந்திருக்கிறது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவியாகப்பட்டவர்கள் அந்த பூஜை அறையை சுத்தம் செய்கிறதாகட்டும், அங்கே விளக்கேற்றுறதாகட்டும் எல்லா பொறுப்புகளையும் தானே ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ வந்துட்டு பெண்கள் வந்துட்டு வேலைக்கு போகிறதும் ரொம்ப குறைவாக இருந்தது. அப்படிங்கிறனால அந்த வேலை பங்கீடில் வந்துட்டு வெளியே போகிற வேலை எல்லாமே வந்துட்டு ஆண்களும், வீடு சம்மந்தப்பட்ட பூஜை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே பெண்கள் கவனித்து வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க நிலைமை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இரு பாலருமே வந்துட்டு சரிசமமாக வந்துட்டு வேலைக்கு போகிறதாகட்டும், எல்லா விஷயங்களுமே ஈடுபடுறதாகட்டும் சரிசமமாக இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இரண்டு பேருக்குமே வேலைப்பளு இருக்குது அப்படிங்கும் போது அந்த நேரத்தில் தான் இந்த கேள்வி வருது, பெண்கள் தான் பூஜை சம்மந்தப்பட்ட வேலையை செய்யணுமா, ஆண்கள் செய்யக்கூடாதா அப்படின்ட்டு. கட்டாயம் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்களிலுமே உறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் எந்த ஒரு பொருளாகட்டும் சிரிப்பாகட்டும் மகிழ்ச்சியாகட்டும் அதே போல எல்லா உயிரினங்களிலுமே லக்ஷ்மி உறைந்திருக்கின்றாள் அன்பின் வடிவமாக அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் சொல்கிறது, இந்த பூஜை அறை சம்மந்தப்பட்டு அதை க்ளீன் பண்ணுறதாகட்டும், அதை பராமரிக்கிறதாகட்டும், அல்லது அங்கே விளக்கேற்றுறதாகட்டும், விளக்கேற்றுறதுலாம் பெரிய குழப்பமே வருது. வீட்டில் ஆண்கள் விளக்கேற்றலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. தாராளமாக ஏற்றலாங்க, உங்களுக்குள்ளேயே அந்த லக்ஷ்மி தேவி இருக்காங்க.
முடிஞ்ச மட்டில் வீட்டில் வந்து இருக்கின்றாள் என்றால் அவளுக்கு முன்னுரிமை தாருங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லப்படுறது. ஒருவேளை வந்துட்டு அன்னைக்கு அவங்க வீட்டில் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் ஏற்றலாம். வீட்டில் சுமங்கலி பெண்கள் வந்துட்டு வீட்டுக்கு விளக்காக இருக்காங்க அப்படிங்கும் போது ஆண்கள் ஏற்றலாம். இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருக்குது அப்படிங்கும் போதும் ஆண்கள் ஏற்றலாம். தப்பே கிடையாது. ஆண்களும் இந்த வேலையை செய்யலாம். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கின்ற லக்ஷ்மி உங்களுக்குள்ளும் இருக்கின்றார் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால் பூஜை அறை பராமரிப்பு மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஆண்களும் தவறாமல் கலந்து கொள்ளலாம், அவர்களும் செய்யலாம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும்.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.